அன்பர்களே, இப்போ நம்ம மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பார்க்க போகிறோம். மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் மகர ராசியில் விழும். இப்போ பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி குருவானவர் 14 மே 2025 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். ராகு கேது 18 மே 2025 ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் பயிற்சி ஆவார். சனி 29 மார்ச் 2025 கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆவார். இப்போ குரு வந்து சத்ருஸ்தானத்துக்கும் ராகு தனஸ்தானத்துக்கும் கேது அஷ்டமஸ்தானத்துக்கும் சனி முயற்சி ஸ்தானத்துக்கும் வராங்க. இப்போ நம்ம பலன் பார்க்கலாம். பொதுவாகவே ஆறிலே குரு ஊரிலே பகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, குரு வந்து இது வந்து ருணரோக சத்ருஸ்தானம், சத்ருங்கிறது பகையை கொடுக்கும், அதனால அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ மகர ராசியை பொறுத்த மட்டும் குரு வந்து 3க்கும் 12க்கும் அதிபதி, 3க்கும் 12க்கும் அதிபதி. அவர் வந்து 6ல் வந்து மறைகிறார். அதாவது மறைவு ஸ்தான அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருந்தன்னா அதுக்கு வந்து விபரீத ராஜயோகம் என்கிற அமைப்பு சொல்லப்படுது. அதனால அதிக கெடுபலன்கள் குரு தரமாட்டார். இப்போ முதல்ல நம்ம நற்பலன்கள்லாம் பார்த்துருவோம். முதல்ல சனி வந்து 3ஆம் இடத்துக்கு வராரு. அதனால என்னன்னா 7.5 சனி விலகுது. இதனால் வரை இருந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகும், எல்லா துன்பங்களும் விலகும் காலம்தான் சனி வந்து 3க்கு வர்ற காலம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பண வரவு அதிகரிக்கும். மன நிம்மதி கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். காரிய வெற்றி உண்டாகும். முயற்சி ஸ்தானத்தில் உள்ள சனி எல்லா முயற்சிகளையும் சாதகமாக்குவார். நன்மைகள் பல கொடுப்பாரு சனி. இப்போ குரு வந்து ஃபர்ஸ்ட் குருவுடைய பார்வையை பார்த்துருவோம். குரு 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. இப்போ என்ன பலன் சொல்லப்படுது அப்படின்னா, குரு 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் மேலதிகாரி பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார். பதவி உயர்வுக்கு சிபாரிசு செய்வார். வேலை தேடியவருக்கு நல்ல வேலை அமையும். இதுதான் பலன். குரு வந்து 2ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. அதனால என்ன பலன்னா, பண வரவுக்கு தடை கிடையாது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு.
குரு 12ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால சுப செலவுகள் ஏற்படும். 3க்கும் 12க்கும் அதிபதி 12ஆம் வீட்டையே பார்க்கறதுனால வெளிநாட்டுக்கு வீசாக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வீசா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து 6ல் உள்ள குரு என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, உடல் ஆரோக்கியத்தில் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நல்ல உடற்பயிற்சி செய்யணும், நடைப்பயணம் போகணும், நல்ல உணவுகளை சாப்பிடணும், ஃபாஸ்ட் ஃபுட்டெலாம் நம்ம ஃபுல்லாகவே தவிர்த்தரணும். அப்புறம் அப்போ தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடு வரும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நல்ல உடற்பயிற்சிலாம் செய்யணும். அப்புறம் ரெண்டாவது, எதிரிகளை எடுத்து ஜாக்கிரதையாக இருக்கணும். சண்டை சச்சரவு வராமல் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குகள்னா சிக்கக்கூடாது. அப்புறம் கடன் யார்கிட்டையாவது கேட்டான்னா கடன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், அதில் பிரச்சனை கிடையாது. ஹவுஸ் லோன்லாம் அப்ளை பண்ணலாம், ஹவுஸ் லோன்லாம் கிடைக்கும். அப்புறம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா சிறு சிறு சச்சரவு அதெல்லாம் வரும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. 8ல் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா காரிய தடையை ஏற்படுத்துவார். வண்டி வாகனத்திலேனா பொறுமையாக போயிட்டு வரணும். 2ல் வந்து ராகு இருக்குது, அதை குரு பார்க்குறாரு. அதனால பொருளாதாரத்துக்கு பிரச்சனை கிடையாது. ராகு பொருளாதாரத்தை மேம்படுத்துவார். ஆனால் பேச்சில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வந்து வாக்கு சண்டை அதிலெல்லாம் வந்து வம்புச்சு வழக்கு அதிலெல்லாம் ஈடுபடக்கூடாது. மொத்தத்தில் வந்து சனி வந்து நிறைய நற்பலன்களை கொடுப்பார். 3ல் உள்ள சனி நிறைய நற்பலன்களை கொடுப்பார். குரு ராகு கேது அந்த அளவுக்கு நற்பலன்களை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் மொத்தத்தில் பலன் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா 75%. ஓகே, இது வந்து பொது பலன் தான். சுய ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய இந்த பலன் வந்து கண்டிப்பாக மாறலாம். அதனால் என்னுடைய Whatsapp நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் என்னைய தொடர்பு பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து மந்த்லி மந்த்லி நான் வந்து ராசி பலன் ரிலீஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து 4 கிரகத்தை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம். இப்போ மந்த்லி ராசி பலனில் 9 கிரகங்கள் வந்துடும். அப்புறம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம், எந்த கிரகம் நம்ம நன்மை செய்யும், என்ன பலன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.